vanakamda mapla. தேனியிலேருந்து என் தங்கச்சி elakkiya ஆஸ்பத்திரியில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். குணமாகி வரணும். அந்த பிள்ளை சத்து மாத்திரையை வந்து அதிகமாக சாப்பிட்டு சொல்லிருக்கு நாங்கள். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து குணமாகி வரணும்னு நான் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போத்தே வந்து சமையல் வீடியோ எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. கொட்டி கழுத நல்லபடியாக போடுதே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டவே நான் தான். ஆபாசம் இல்லாமல் நல்லா போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இன்னொரு விஷயம் கேட்டுக்கங்க, பெண்களும் சரி ஆண்களும் சரி, அளவு கூடணும், மார்பு வந்து பெருசாகணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி ஆண்கள் ஆண் அழகு போட்டிக்கு போகணும், நம்ம டெஸ்ட்டை வந்து நல்லா இறுக்கமாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்ட இன்ஜெக்ஷன் ஊசி போடுறாங்க. அதனால் நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ ஆரோக்கியமான பொருள் சாப்பிடுங்க. நான் உங்களை குறை சொல்லலை, பொருளை சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க, எல்லா களி சாப்பிடுங்க, எவ்வளவோ சத்து பொருள் இருக்குது. அதில் வந்து சத்து மாவை சாப்பிட்டு, கேப்ப மாவு, க மக்காச்சோள மாவு சாப்பிட்டு உடம்பை ஏற்றுங்க. நீங்கள் மூஞ்சி அழகாக இருக்கிறதுக்காண்டி மாத்திரையை சாப்பிட்றீங்க, மூ உடம்பை ஏற்றுறதுக்காண்டி ஆட்கா ஊசி ஏற்றுறீங்க. இதனால் யாருக்கு லாஸ் தெரியுமா? உங்கள் உடம்பு தான். உங்கள் உடம்பு கிட்னி பாதிக்கும். நல்லா கேட்டுக்கங்க, கிட்னி பாதிக்கும், ஹார்ட் அட்டாக் வரும், புற்றுநோய் வரும். அவரை மாதிரி வரணும், இவர் மாதிரி வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. நம்ம உடம்பை நம்மளாக கெடுத்துக்கிறது. அதனால் elakkiya எப்படியாச்சும் குணமாகி வரணும்னு நான் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். எந்த நோய் எதுவுமே வந்துடக்கூடாது அந்த பிள்ளைக்கு. ஏன்னா நிறையா பேர் வந்து அந்த பிள்ளையோட ரசிகர்கள் நிறையா இருக்காங்க, லட்சக்கணக்கு பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஏமாற்றமாக வந்துடும். இப்போ வந்து அந்த பிள்ளை குணமாகி வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். vanakamda mapla, தேனியிலிருந்து.